பிளாஸ்டிக் பை வேண்டாம், மஞ்சள் பை உபயோகப்படுத்துங்கள். திமுக நிர்வாகிகளுக்கு மஞ்சள் பையில் புத்தாடைகள் கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார் நகரமன்ற உறுப்பினரின் கணவர். பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் தவிர்ப்பதற்கு தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தது. குறிப்பாக தமிழக முதல்வர் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க மஞ்சள் பை திட்டத்தை அறிமுகப்படுத்தி பல்வேறு இடங்களில் மஞ்சள் பைகளை கொடுப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. நாளடைவில் பிளாஸ்டிக் பயன்பாடு சற்று குறைந்தாலும் தற்போது பிளாஸ்டிக்கின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. பல்வேறு இடங்களில் பிளாஸ்டிக் பைகளை கால்நடைகள் உண்ணும் சூழல் உருவாகியுள்ள நிலையில் தமிழர் திருநாளை முன்னிட்டு அனைவரும் பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக மஞ்சள் பைகளை பயன்படுத்த வேண்டும் என பூந்தமல்லி நகரமன்ற உறுப்பினர் மாலதியின் கணவர் ரவிக்குமார் திமுக நிர்வாகிகளுக்கு மஞ்சள் பையில் புத்தாடை கொடுத்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்ததுடன் பாலித்தீன் பைகளை உபயோகப்படுத்த வேண்டாம், மஞ்சள் பைகளை உபயோகப்படுத்த கோரி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தற்போது மீண்டும் மஞ்சள் உபயோகத்தை ஊக்குவிக்கும் விதமாக பொங்கல் வாழ்த்து தெரிவித்து பூந்தமல்லி பகுதியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாத, மஞ்சள் பை யூஸ் பண்ணு. தை பொங்கல் தான். பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணாமல் மஞ்சள் பை யூஸ் பண்ணு. திருநாள் வாழ்த்துக்கள். தலைவர் சொல்லியிருக்காரு, மஞ்சள் பை யூஸ் பண்ணு, பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணாத. திருநாள் வாழ்த்துக்கள். பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணாத, மஞ்சள் பை யூஸ் பண்ணு. ஓகேவா? வா பிரகேஷ்ண்ணா. ஹாப்பி பொங்கல்.
Thank you.
எங்கிட்ட?